அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். மேஷம் ராசிக்கு உச்ச சுக்கிரனால் எதிர்பாலினர் உறவில் கவனம் என்றே சொல்லலாம். கடந்த காலத்திலேயே எதிர்பாலினரால் கொஞ்சம் பிரச்சனை தான். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரு அந்யோன்யம் இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பில்லாத ஒரு வாழ்க்கை அப்படி இருக்கும். சில பேருக்கெல்லாம் உறவு நல்லா பழகிட்டு இருந்தவங்க பிரிந்து போயிருப்பாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்தில் கணவன் மனைவி உறவு நிலை சரியில்லை, கருத்து வேறுபாடுகள். அதே போல இந்த பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பேருக்கு திருமணம் தாமதமாயிட்டே இருக்கும், தாமத திருமணம், தடைகளோடு இருந்துகிட்டு இருக்கும். அந்த தடைகள்லாம் விலகுமா அப்படின்ற விஷயத்தையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் பாவகத்துக்கு வருது. இதே காலகட்டத்துல ஏறத்தாழ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி மார்ச் 29ஆம் தேதி ராசிக்கு 12ஆம் பாவகத்துல வருது. விரயஸ்தானத்துல கூட்டு கிரக சேர்க்கை ஏற்படும். சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரக சேர்க்கைலாம் விரயஸ்தானத்துல இருக்கு. இது அயன சயனஸ்தானம்னு சொல்லப்படும். இந்த அயன சயனஸ்தானத்துல இந்த கிரக சேர்க்கையினால எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா ரொம்ப விரயங்களை ஏற்படுத்தும். தொலைதூர பயணங்களுக்கு சாத்தியம் உண்டு. சப்போஸ் வெளிநாட்டுல நீங்க வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றீங்க வேலைக்காக, அல்லது வெளி மாநிலத்துல வேலைக்காக ட்ரை பண்றீங்கன்னா தாராளமா கிடைக்கும். அதே போல வெளிநாட்டுல இருப்பவங்களுக்கு ஒரு தொலைதூர பயணம்ன்றது தாய்நாட்டுக்கு வந்து போகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அங்கேயே உங்களுக்கு தங்கி வாழணுன்ற ஒரு பிராப்தம் இருக்குன்னாக இந்த டியூரேஷன்ல, அதாவது ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே 31க்குள்ள ஒரு டிராவல், ஒரு லாங் டிராவல் உங்களுக்கு ஏற்படும். சப்போஸ் இதே ஊர்ல இருக்கீங்க, இந்தியாவிலே இருக்கீங்கன்னா கூட, அல்லது உங்க கண்ட்ரிலேயே இருக்கீங்கன்னா கூட, உங்க கண்ட்ரிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு லாங் டிராவல் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். அதே போல இந்த ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான அமைப்பு. அதாவது தீசிஸ் சப்மிட் பண்ண முடியல, ரொம்ப நாளா படிச்சுட்டு இருக்கிறேன், தீசிஸ் சப்மிட் பண்ணியும் சக்சஸ் ஆகலைன்னா இந்த நேரத்துல நீங்க தீசிஸ் சப்மிட் பண்ணலாம். அதாவது PhD போன்ற படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டம். இந்த 12ஆம் பாவகத்துல சுக்கிரன் மற்ற ராகு கூட்டு கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால, அது சனி சுக்கிரன், ராகு சுக்கிரன் இதெல்லாம் ஏற்படும் போது இந்த எதிர்பாலினருடைய நட்பு, காதல் போன்றவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதாவது புதிய நட்பு வரும், புதிய காதல் வரும். எதிர்பாலினரால் ஆதாயங்கள் வருமா அப்படின்னா அவங்களால செலவு வரும். பட் ஆனா இந்த நட்பு, காதல் போன்றவையெல்லாம் வரும். இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கூட சில பேர் யோசிப்பீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். நம்மளுடைய நம்முடைய ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று அல்லது பலமா இருக்கிறார், வர்க்கோத்தமா இருக்காரு, நீச பங்கம் பெற்று இருக்கிறாரு, அல்லது ஒரு நட்பு ஸ்தானத்துல நல்ல இடத்துல இருக்கிறார் அப்படின்னாக்க நீங்க வரக்கூடிய அந்த புதிய உறவு, புதிய ரிலேஷன்ஷிப்பால மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு மகிழ்வான தருணங்களாக இருக்கும். சப்போஸ் நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பகை வீட்டுல இருக்கு, பாபத்துவமாக இருக்கு, கேதுவோடு இணைஞ்சிருக்கு, கேதுவின் நட்சத்திரத்தை சாரத்துல இருக்கு அப்படின்னாக்க வரக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பால மன உளைச்சலை அப்புறம் ஏற்படுத்தும். அதாவது ஈவன் குடும்ப வாழ்க்கையில் கூட பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு நிலை, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கிறாருன்னா இந்த கோச்சாரத்துல சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை திருப்திகரமா இருக்கும், நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும், மகிழ்ச்சிகரமா இருக்கும். அன்பு இல்லை என்றதுதான் மேசராசிக்கே மிகப்பெரிய பிரச்சனையே. நீங்க பாசம் வச்சா கூட அந்த ஆப்போசிட் சைட்ல இருந்து பாசம் இல்லை, அன்பு இல்லை அப்படின்ற ஒரு கவலைகள், அந்த சூழ்நிலையை கொஞ்சம் மாறும் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருந்தால். இல்லைனாக எப்படி இருக்கும்? அதாவது அவங்களால சில மன உளைச்சல்கள் கண்டிப்பாக ஏற்பட்டுட்டே தான் இருக்கும் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். கணவன் மனைவி உறவு நிலையில கூட சொல்றேன் நானு. இப்போ சப்போஸ் வழக்குகள்லயே இருக்கீங்கன்னா கூட நீங்க வந்து டிவோர்ஸ்ல கேஸ்ல இருக்கீங்கன்னா நீங்க பணம் செட்டில் பண்ற மாதிரி இருக்கும், பணம் செலவு பண்ணி தான் அதை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போலதான் சொத்து தகராறுகள் பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் பணம் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், வர்ற வருமானத்தை விட அதிகமான செலவுகள் ஏற்படும். 12ஆம் பாவகம் என்பது விரயஸ்தானம் கூட. அப்ப நீங்க என்ன செய்யணும்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது சுப செலவுகள் எல்லாம் எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருங்க. கமிட்மெண்ட், உங்களுடைய கமிட்மெண்ட் என்ன, பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய செலவுகள் அல்லது வாழ்க்கை துணைவருக்கு செய்யக்கூடிய செலவுகள் என்னவோ அல்லது குடும்பத்துக்காக செய்யக்கூடிய செலவுகள் என்னவோ அதெல்லாம் செஞ்சிருங்க. கையிருப்பு என்பது கரைஞ்சுக்கிட்டே இருக்கும், அது எப்படி போகுதுன்னே தெரியாது. பணம் வரும், பட் ஆனா சேமிக்கலாம் முடியாது. ரெண்டு குடியவனும் சுக்கிரன் தான் 12ல இருக்காரு, ஏழு குடியவனும் சுக்கிரன் தான் 12ல இருக்கிறாரு. அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவருக்கே நீங்க கொஞ்சம் செலவு பண்ற மாதிரிதான் இருக்கும். அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதற்கு செலவு பண்ணலாம், அல்லது அவருக்கே ஆடம்பர பொருட்கள் வாங்கி தரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பணம் வந்து நிறைய விரயங்களாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகுமா? இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யலாமான்னாக்க இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோடு குரு பரிவர்த்தனை. இந்த குரு ஒன்பதாம் அதிபதியாக வரார், பாக்கியாதிபதியோடு சுக்கிரன் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை யோகத்தால நன்மைகள் உண்டு. அந்த வகையில திருமணத்திற்காக தடைகள் இருந்தாலும் வரன்கள் வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. முயற்சி செய்யுங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் மேரேஜ் டிலே ஆகும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சமாகக்கூடிய காலகட்டம் ஒரு பாசிட்டிவான காலகட்டம் தான். நீங்க வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகும், கல்யாணமும் ஆகும் சில பேருக்கெல்லாம். சில பேருக்கு புதிய வீட்டு குடி போவீங்க.
வேற ஒரு ஊருக்கு குடி போய் வாழக்கூடிய சூழ்நிலை வரும். சில பேருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்பட்டு வேற ஒரு வீட்டுக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீடு வாகனம் சம்பந்தமாக இந்த காலகட்டத்தில் செலவாகும். சப்போஸ் நீங்க இடமாற்றம் ஆகல, இதே இடத்துலதான் இருக்கீங்கன்னா கூட வீடு அல்லது வாகனம் சம்பந்தமான செலவுகள் ஏற்படும். அதே சமயத்துல வாழ்க்கை துணைவருடைய ஹெல்த்ல நீங்க கவனம் செலுத்திக்கணும். வாழ்க்கை துணைவரால ஆதாயங்கள் இருந்தாலும் அவருக்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த குரு இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால பணம் வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சைன் ஆகும். உங்களுடைய முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும். அதாவது தொழில் ரீதியா சொல்றேன், அந்த தொழில் ரீதியான முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும். அதன் மூலம் ஒரு கூடுதலான பணம் வரும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க 7 குருவன் 12ல, 2 குருவன் 12ல இருக்கும்போது ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. அதாவது உங்களுக்கு வந்து இந்த திருமண உறவை தாண்டி சில நட்புகளோ அல்லது உறவுகளோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் ராகுவோட பிளஸ் சூரியன் சனிலம் போன்ற கிரக சேர்க்கை இருக்கு இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் தொழில் ரீதியான மாற்றங்கள் நிறையவே இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு இடமாற்றத்தை நீங்க சந்திக்க போறது உறுதி. அதாவது இப்போ ஆல்ரெடி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கடன் இருக்கும், கடனுடைய அழுத்தங்கள் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த கடனுக்காக நீங்க செலுத்தக்கூடிய அந்த டிப்ரெஷன்ஸ் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதுவும் கொஞ்சம் செலவாகும். அது கூட நீங்க பே பண்ணிடலாம், அது கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடும். அதே போல சில பேருக்குலாம் வேலையில ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷனா இருப்பவர்களுக்கு இடமாற்றத்துக்காக மூவ் பண்ணுவீங்க, இடமாற்றம் ஏற்படும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வுடன் கூடிய டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸோ அல்லது ஊதிய உயர்வுடன் கூடிய டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த விரயச்சனி வரக்கூடிய காலகட்டத்தில் எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க இருக்கிற தொழிலை விட்டுட்டு, அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு அல்லது அடிஷ்னலா ஒரு தொழிலை செய்யணுன்ற எண்ணம் வரும். அந்த வகையில வந்து இருக்கிற வேலையை விடாம ஒரு தொழிலை செய்யலாம். ஆனா அந்த தொழிலை செய்யறதுக்கான பிராப்தம் நம்ம ஜாதகத்துல இருக்கா என்பதை பற்றி முதல்ல நீங்க உங்க சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து தெரிஞ்சுங்க. அந்த பிராப்தம் இருந்து அது எப்ப செய்யலான்றது தெரிஞ்சுக்கணும். அது எந்த மாதிரி தொழிலை செய்யலான்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா மட்டும்தான் அதுல சக்சஸ் ஆக முடியும். ஏன்னா விரயச்சனி காலகட்டத்துல திடுதிப்புன்னு கடனா வாங்கி, ஏன்னா புதிய கடன்கள்லாம் ஏற்படும், கடனுடைய அழுத்தமெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்போ இந்த சுக்கிரன் சனி இந்த சேர்க்கையால இந்த காலகட்டத்தில் கடன் ஈஸியா கிடைச்சிரும் உங்களுக்கு. அதே போல இந்த நேரத்துல நீங்க புதிதாக ஆரம்பிக்கிறதுக்கான சூழல், கூட்டாளிகள் வருவார்கள். அவங்களோட சேர்ந்து நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பிற்காலத்துல, அதாவது ஜென்மசனி காலகட்டத்தில் அது பாதிப்பை கொடுக்கும். அதனால நீங்க வந்து தொழில் ஆரம்பிக்கிற விஷயத்துல கவனமா இருங்க. தொழிலை விரிவுபடுத்தலாமா? தாராளமா படுத்தலாம். நீங்க இண்டிவிஜுவலா செய்யறீங்கன்னா தாராளமா படுத்தலாம். கூட்டு தொழில் செய்யறீங்க, கூட்டாளிகளோடு கொஞ்சம் மன வருத்தம் வரும். கூட்டாளிகளோட நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். வேலையில இருப்பவர்களுக்கு தூக்கம் இல்லாம ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். நைட்ல கூட முழிச்சிருந்து நீங்க வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். கண் தொடர்பான பிரச்சனைகள் வரும், மன அழுத்தம் இருக்கும். அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து தலைவலி, கண் பிரச்சனை, இந்த மாதிரியான சூழ்நிலைகள், காய்ச்சல், இந்த மாதிரி எல்லாம் வந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல்நல விஷயத்துல வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். மார்ச் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரலும் இந்த சுக்கிரன் வக்கரமாகிறாரு. வக்ரம் பெற்ற சுக்கிரனோட ராகுவும் இணைஞ்சிருக்கும் க்ளோஸா. இந்த சுக்கிரன் வக்ரம்னா ராகுவும் வக்ர கிரகம் தான். அப்போ வந்து மாற்று மதத்தினருடைய ரிலேஷன்ஷிப், உறவுகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சில பேருக்கெல்லாம். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வந்து எதிர்ப்பாளினுடைய அப்ரோச்சஸ் எல்லாம் வரும். சில உறவுகள் இந்த நேரத்துல வரும். ஆனாலும் அவற்றால் உங்களுக்கு பண விரயமோ மன கஷ்டமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. புதிய உறவில் கவனம், அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனால இந்த புதிதாக வரக்கூடிய உறவு அல்லது காதல் போன்றவற்றில் கவனமாக இருக்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த சுக்கிரன் உச்சமாகி 12ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால அயன சயன ஸ்தானத்துல வந்து கூட்டு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால உங்களால் அதை பெருசா ஹாப்பினஸ் அனுபவிக்க முடியாத மாதிரி சூழ்நிலைகளும் வரும். அதனால கொஞ்சம் புதிய உறவில் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. மேற்படி பாத்தீங்கன்னா வேலை விஷயமா வந்து இடமாற்றங்கள்லாம் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், மாற்றம் செய்யலாம். தொலைதூர பயணங்கள்லாம் சாத்தியம் இருக்கு. கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை, கடனுடைய அழுத்தம், புதிய கடன் கிடைக்கிறது போன்றவை ஏற்படும். சுப விரயங்களும் நிறையவே ஏற்படும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். யோசிக்காம செஞ்சிட்டீங்கன்னா அசுப விரயத்துக்கு இடம் இல்லை. அதுதான் அங்க முக்கியமா நான் சொல்ல வரேன். மற்றபடி இந்த சுக்கிரன் உச்சம் பெறுவதால் புதிய உறவில் கவனம் என்றே சொல்லலாம். சப்போஸ் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலம் இழந்து இருக்கு அப்படின்னாக்க, நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலம் இல்ல, ஆட்சி இல்ல, உச்சம் இல்ல, பகை வீட்டுல இருக்கு, அந்த தசையோ புக்தியோ நடக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் எதிர்பாலினர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி உறவு நிலையில கூட சில மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் அந்த காலகட்டத்தில் வரும். அவருக்கு நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும், அல்லது அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகலாம். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அப்படிப்பட்டவர்கள் மட்டும் ஸ்ரீரங்கம் போயிட்டு படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதரையும் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் நடக்கும். அதே போல நீங்க லட்சுமி நரசிம்மரும் வழிபாடு செய்யலாம், அதுவும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். வீட்டிலேயே கூட பாத்தீங்கன்னாக்க மகாலட்சுமி வழிபாடு செய்யறது நன்மைகளை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் காலையில 6 to 7 அல்லது நைட் 8 to 9 சுக்கிர ஓரையில நீங்க சுக்கிர காயத்ரி மந்திரம் சொல்லி மகாலட்சுமிக்கு மல்லிப்பூ மாலை சூடி ஒரு அகல் விளக்கோ அல்லது காமாட்சி விளக்கோ ஏற்றி வைத்து மகாலட்சுமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு செல்வம் பெருகும், எதிர்பாலினரால் வந்த துன்பங்கள் நீங்கும், மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை மாறும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.